பாண்டியனை எதிர்த்து பழனிவேலுக்கு ஆதரவாக நிற்கிற கதிர் ராஜி ஜோடி உங்களுக்கும் பிடிக்குமா? அப்போ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். தீபாவளி அன்னைக்கு சரியான கோபத்தில் பழனிவேல் தான் அந்த 10,000 ரூபாயை எடுத்துட்டாரு அப்படின்னு உறுதியாக வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிடுறாரு பழனிவேலை பாண்டியன். உடனே பழனிவேலும் வேற என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க உடனே மீனா சொல்றாங்க, மாமா என்ன மாமா ரொம்ப அவசரப்பட்டு இந்த முடிவு எடுத்திருக்கீங்கன்னு தோணுது. நம்ம குடும்பத்துக்காக பழனிவேல் சித்தப்பா எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருக்காரு, அதை பற்றி நினச்சி பார்க்காம மாமா சத்தியமாக நீங்கள் பண்ணுறது தப்புன்னு எனக்கு நல்லா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் பேச உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இதை பாருப்பா, இந்த வீட்டில் இருக்கிற பிரிய வைக்கிறவங்க இருங்க, ஆனால் இந்த பழனிவேல் மட்டும் இருக்கக்கூடாது, நான் எடுத்த முடிவு உறுதியானது தான் அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யாவும் அழுதுகிட்டே வந்து பாண்டியன் முன்னாடி நின்றுட்டு சொல்கிறாங்க, அண்ணே சரிண்ணே சரி, இதுக்கும் மேலே எங்களுக்குன்னா மானம் ரோசம் எதுவுமே கிடையாதா? நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுறோம், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு பழனிவேலையும் கையை பிடிச்சு இழுத்துட்டு போக உடனே கதிர் ராஜியும் கேட்குறாங்க பழனிவேல் கிட்ட, மாமா எதுக்கு மாமா நீ அழுதுட்டு போற, பின்னியும் ரொம்ப சந்தோஷம்னு நினச்சி போக மாமா, ஏன்னா இவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் நீ உருப்படியாகவே முடியாது, வெளியில போயாவது கண்டிப்பா உனக்கு இருக்கிற திறமைக்கு நீ முன்னேறி காமிக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சொல்ல உடனே பழனிவேல் சொல்றாரு, மாப்பிள்ள நீ சொல்றது சரி மாப்பிள்ள, ஆனா எனக்கு சின்ன வயசுல இருந்து அக்காவையும் மச்சானையும் இந்த வீட்டையும் தவிர வெளியில எதுவுமே தெரியாதே மாப்பிள்ள, நான் திடீர்னு வெளியில போன்னு சொன்னா எப்படி போறது, அங்க போனா என் அண்ணங்க என்ன ஏசி காமிச்சு காமிச்சே கொன்றுவானுக, மச்சான் பெருசுன்னு போனையில இப்ப எதுக்குடா திரும்பி வந்தேன்னு சொல்லி நறுக்குன்னு என்னை பார்த்து கேட்பாங்க மாப்பிள்ள, நான் என்ன பண்றதுனே தெரியலடா கதிரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நின்றுட்டு பையன் கையுமா அழறாரு. உடனே சுகன்யா சொல்றாங்க, நல்லா இதுவும் வேணும் இன்னமும் வேணும், மச்சான் மச்சான்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடினீங்கல்ல, கடைசியில பாத்தீங்களா தம்பி கதிரு, நான் சொல்றேனேன்னு சங்கடப்பட்டுக்காதீங்க, உங்க அப்பாவுக்கு என்ன இருந்தாலும் அவரோட பிள்ளைங்கன்னா நீங்க எல்லாரும் ஒசத்தி, என் புருஷனை ஒரு வேலைக்காரனா தான் இத்தனை நாளாக பார்த்துருக்காருங்கிறது அவர் இன்னைக்கு பேசின வார்த்தையிலையும் வெளியில போன சொன்ன அந்த முடிவுலையும் தெரியுது அப்படின்னு சுகன்யாவும் சொல்றாங்க. உடனே மீனா வந்துட்டு சொல்றாங்க, சித்தப்பா அழாதீங்க சித்தப்பா, வாங்க நம்ம என்னோட குவார்டர்ஸ் இருக்கு, எனக்கு அலாட் பண்ணது, அங்கே போய் இருக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு எப்படியாவது மாமாவோட கோபம் தெளிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம எல்லாரும் ஒன்றா இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்ல உடனே செந்தில் சொல்றாரு, என்ன மீனா மறுபடியும் இந்த வீட்டுக்கு நீ வரணும் நல்லா கனவு காங்கிறது ரொம்ப தவறான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா பேசுறாரு. உடனே மீனா சொல்றாங்க, ஏங்க இந்த வீட்டில் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ கூட உங்களுக்கு இந்த கிண்டலாக தான் பேசணும்னு தோணுதா, சித்தப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணுதா, நீங்க சரியான செல்ஃபிஷுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா திட்டுறாங்க செந்தில். உடனே செந்தில் சொல்றாரு, சேச்சே மாமாவுக்கு என்னைக்குமே நம்மளோட குவார்டர்ஸ்ல தனி இடம் இருக்கு, அதுக்கெல்லாம் நான் இது என்னைக்குமே நோ சொன்னதே கிடையாது மீனா, மாமா வாங்க போகலாம் நம்ம குவார்டர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே கோமதி வெளியில வந்து நின்றுட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரா எங்களை விட்டுட்டு போறீங்க அப்படின்னு அழறாங்க.
உடனே கதிர் சொல்றாரு, அம்மா சும்மா அழாதம்மா, நீ தானம்மா பார்த்துட்டு இருந்த, அப்பா எவ்வளவு பெரிய வார்த்தையை கேட்டாரு மாமாவை பார்த்து, அதுவும் யாரை பார்த்து, இவரா திருடி இருப்பாரு, பணம் பெருசுன்னு நினைச்சிருந்தா என்னைக்கோ மாமா அவங்களோட அண்ணங்க கூட போயிருக்க முடியும், நீ பெருசு அப்பா பெருசுன்னு சொல்லி தானே இத்தனை நாளா சின்ன வயசுல இருந்து நம்ம வீட்டில் இருந்தாரு, அதை கூட நம்ம அப்பாவுக்கு ஜட்ஜ் பண்ண தெரியலல்ல, பரவாயில்ல விடுங்க, நான் மாமாவை என்னோட கார் ஆஃபீஸில் தான் இனிமேல் கூட்டிட்டு போய் வேலை பார்க்க வைக்க போறேன். வேலை பார்க்கறதுனா சாதாரணமாக ஒரு அப்பா மாதிரி ஒரு வேலைக்காரனா நடத்த மாட்டேன், மாமாவுக்குரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்து அதில் அவரையும் ஒரு பார்ட்னராக உட்கார வச்சு அழகு பார்க்க போறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, உடனே ராஜியும், கதிர் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா, ஏன்னா நம்ம சித்தப்பாவை கண்டிப்பாக வெளியில் அனுப்புறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனாலும் நீ உங்கள் அப்பாவை எதிர்த்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீல, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே கதிரும் சரி மாமா வாங்க நம்ம குவார்டர்ஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு எங்கேயும் போறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு செந்திலோட குவார்டர்ஸ்க்கு போறாங்க பழனிவேலும். கூடவே கதிர், ராஜி, மீனா, செந்தில்னு எல்லாருமே போக சரவணன் சொல்றாரு பழனிவேல் கிட்ட, மாமா நீ ஒன்றும் வருத்தப்படாத மாமா, இந்த பிரிவெல்லாம் தற்காலிகமானது தான், அந்த பணத்தை யார் எடுத்திருப்பாங்கங்கிறது எனக்கு நிச்சயமா தெரியும், கையும் களவுமா பிடிச்சி அதுக்கப்புறம் அவங்க முகத்துல கரியை பூசி போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துட்டு அப்பாவை உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சு தான் திரும்பவும் உன்னை இந்த வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வருவேன் மாமா, இது நாங்கள் உசுரா நினைக்கிற உங்க மேல சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சரவணன். உடனே கண் கலங்கிட்டே பழனிவேல் சொல்றாரு, டேய் மாப்பிள்ளைங்களா, எனக்கு மச்சான் என்னை பேசுனது கூட வருத்தமா தெரியலடா, இப்ப இத்தனை பேரும் என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆதரவா என்னை அனாதையா விடமாட்டேன்னு சொல்லி நிக்கிறீங்களே, எனக்கு இது போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அங்க கண் கலங்குறாரு பழனிவேலு. உடனே சரி சரி இப்படியே பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது, வாங்க போகலாம் அப்படின்னு பழனிவேல் கையில இருந்து அந்த லக்கேஜ் பேக்கை வாங்கிட்டு, சித்தப்பா வாங்க சித்தப்பா ரெண்டுல ஒரு கை பார்த்துடுவோம் அப்படின்னு செம பாசிட்டிவிட்டியில பேசிட்டு வர ராஜி கதிர்னு எல்லாருமே சந்தோஷப்படுத்துறாங்க பழனிவேலை. அதே சமயம் எதிர்த்த வீட்டில் நின்று சக்திவேல் பார்க்கறாரு. டேய் பழனி என்னடா எங்க போயிட்ட பையன் கையுமா, சுகன்யா எங்கம்மா உன் புருஷனை அழைச்சிட்டு போறீங்க எல்லாரும் அப்படின்னு கேட்க, உடனே அங்கே எல்லாருமே நின்றுட்டு திரும்பி பார்க்காம போறாங்க. அப்ப ஒரு நிமிஷம் நில்லுங்க, சக்திவேல் மாமா கேட்குறாருல்ல அப்படின்னு சொல்ல, உடனே பழனிவேல் சொல்றாரு, அது வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு நாங்கள் மீனா குவார்டர்ஸில் வந்து இருக்க சொல்லி சொல்லுச்சு, எல்லாரும் தனியாக இருக்கிறோம், நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி அதனால் நாங்கள் எல்லாருமே அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அக்கா கோமதியை விட்டு கொடுக்காம பேசுகிறாரு பழனிவேலு. உடனே சக்திவேலு, அதானே பார்த்தேன், எங்கே மச்சான் பாண்டிய உன்னை அடித்து துரத்திட்டானோ என்னமோன்னு நினச்சேன், சரி சரி அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இல்லை, இப்படி தீபாவளி அன்னைக்கே பொட்டியும் படுக்கையுமா இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நீ போகணுமாடா பழனி அப்படின்னு எகத்தாளமாக கேட்குறாரு. உடனே அங்கே பழனிவேலு, அண்ணே பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து எல்லாருமா குவார்டர்ஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இங்கே பாண்டியன் வீட்டில் இருக்கிற சரவணனுக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ச்சே, அந்த ஆள் மாணிக்கம் என்னைக்கு கடைக்குள்ளே வந்தானோ அன்னையில இருந்து ஒன்று மாற்றி ஒன்று காணாமல் போகுது. அதுக்கப்புறம் அந்த ஆள் முகத்தில் முழிக்கிறக்கே பிடிக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே பல்ல கடிச்சிட்டு கையை பிசைச்சிக்கிட்டு மெத்தையில் உட்காந்துருக்காரு. உடனே ஒன்றும் தெரியாதவளை போல மயிலு வந்துட்டு கேட்குறாங்க, என்ன மாமா இன்னும் காலையில் டிஃபனே சாப்பிடல அப்படின்னு கேட்க உடனே சரவணன் சொல்கிறாரு, எப்படி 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 உன்னால் மட்டும் இப்படி முடியுது? ச்சே, நல்லா நடிக்கிறீங்கடி குடும்பமே சேர்ந்து. என் மாமா வெளியில் போனதுக்கு காரணம் நீ, உன் அப்பா. ஆனால் அதை வாய் திறந்து பேசாமல் கடைசி வரைக்கும் மௌனமாக காத்தப்பாரு, அதுதாண்டி சாதனை, உன்னோட சாதனை. இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு இப்படியே நீங்கள் அடுத்தவங்களை ஏமாற்றி திருட்டுத்தனம் பண்ணி பழியை தூக்கி மற்றவங்க மேலே போட்ட பாவம் உங்களை சும்மா விட்டுருன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு பேச, இதை பாருங்க மாமா, ஆமா பாண்டியன் மாமா பழனி சித்தப்பாவை திட்டி அனுப்புனதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதை பற்றி நான் வெளியில் போய் சொன்னேன்னா அத்தை தான் வருத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன்னா இந்த குடும்பத்தில் ஒருத்தருமே இல்லையேன்னு சொல்லி அத்தையை மூலையில் உட்காந்து அழுவாங்க. அப்புறம் உங்கள் குடும்பத்தை பார்த்து 4 பேர் சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலுவும் மிரட்டுறாங்க. ஆமாண்டி ஆமாம், எங்கள் குடும்பத்தை பார்த்து சிரிக்கிறாங்களா இல்லை உங்கள் குடும்பத்தை பார்த்து சிரிக்கிறாங்களான்னு கூடிய சீக்கிரம் நிரூபிக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அன்னைக்கு கடைக்கு போன சரவணன் இமீடியட்டாக ஒரு சிசிடிவி கேமராவை மாட்டியே ஆகணும். அதுவும் அந்த ஹிடன் கேமராவை அப்பாவுக்கும் மயிலுக்கும் மயிலோட அப்பாவுக்கும் தெரியவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக கையும் களவுமா அந்த ஆள் மாட்டத்தான் போகிறாரு பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுவும் வாய்ஸ் ரெக்கார்டோட வீடியோ குவாலிட்டியோட ரெக்கார்ட் ஆகிற மாதிரி ஒரு நல்ல கேமராவாக மாட்டி விடுங்க தம்பின்னு சொல்லி கடையில் இருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ஹிடன் கேமராவை மாட்டிடுறாரு சரவணன். அது தெரியாமல் தீபாவளியெல்லாம் முடிஞ்சு மறுநாள் காலையில் வேலைக்கு வந்த மாணிக்கம் என்னமோ ஆடின காலும் பாடின வாயு சும்மா இருக்காதுங்கிற மாதிரி கை பரபரன்னு இன்னைக்கு எதை எடுத்துகிட்டு போகலாம், ஒரு வேளை சரி ஜாமான செட் எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஏதாவது கம்மியாக இருந்தால் மயிலுக்கிட்ட பாக்கியத்துக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு பாக்கியத்துக்கிட்டையும் கேட்க அங்கே இருக்கிற ஹார்லிக்ஸு பூஸ்ட்டுன்னு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு கூடவே ஒரு 500 ரூபாயை கல்லால் இருந்து எடுத்துகிட்டு, ஏன்னா பழனி தான் இனிமேல் வரமாட்டார், நம்மளை நம்பித்தான் பாண்டியன் சம்பந்தி கடையை நடத்தியாகணும், அதனால் அந்த தெனாவெட்டில் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிறாரு மாணிக்கம். உடனே மயிலு கேட்குறாங்க, அப்பா அப்பா நீங்கள் 10,000 ரூபாயை அந்த குமரேசன் கொடுத்ததை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு எனக்கு சீர் கொண்டு வந்தீங்கல்ல, அதனால் பழனி சித்தப்பா பாவம் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாரு, அப்புறம் மறுபடியும் இப்படியே தப்பு பண்ணீங்கன்னா இனி யார் மேலே பழிய போடுறது, என் புருஷன்தான் பாக்கி இருக்காரு, அவரையும் வீட்டை விட்டு துரத்தணுமா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சொல்கிறாரு மாணிக்கம், என்னம்மா மயிலு சொல்கிற, உன் புருஷனை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக நாங்கள் பிளான் போட்டு இங்கே வந்து கடையில் உட்காந்துருக்கோம். அந்த பழனியை துரத்தணும்னு தான் பிளான் போட்டோம். எப்படியோ துரத்தியாச்சு. கடைசியில் நேற்று 10,000 ரூபா எடுத்ததை பற்றியே சம்மந்தி என்னை பற்றி டவுட் எதுவும் கண்டுக்கலல்ல, அந்த மாதிரி தான் இதையும் கண்டுக்க மாட்டாருமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த என்டையர் வீடியோவுமே ரெக்கார்ட் ஆகிட உடனே அங்கே வந்து வீடியோவை செக் பண்ண சரவண, ஓஹோ எப்படி எனக்கு சந்தேகப்பட்ட மாதிரியே உறுதியாயிடுச்சு, இருக்கட்டும் இருக்கட்டும், மயிலு இங்கே வா மயிலு அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆ மாமா அப்படின்னு கேட்க, கல்லாவில் 500 ரூபா பணம் குறையுதே அப்படின்னு கேட்க, உடனே மயிலு பழனி சித்தப்பா அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன் கை தட்டிட்டு, இன்னும் அந்த பழனி சித்தப்பா இங்கே இருக்காரு, அந்த இளிச்சவா என் மேலே பழி போட்டுடலான்னு அப்பனும் மகளும் பிளான் போட்டு பேசுகிறீங்களா, அவரைத்தான் நேற்றே அப்பா அடித்து துரத்திட்டாரே நீங்கள் திருடின பணத்துக்காக அப்படின்னு சொல்ல, உடனே மயிலுவும் என்ன மாமா சொல்கிறீங்க, எங்கள் அப்பாவும் நான் திருடின பணத்துக்காகவா, அதெல்லாம் உங்கள் சித்தப்பா தான் உங்கள் மாமா தான் திருடினாரு, இப்போ மறுபடியும் மறுபடியும் ஏன் சுற்றி சுற்றி எங்களையே பழி போட்டிருக்கீங்க, நான் மாமா வந்தால் சொல்லிடுவேன் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாரு, வரட்டும் அப்பா வந்தால் நானும் தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இருக்கவே பாண்டியன் கடைக்கு வந்துடுறாரு. அப்பா மாமாவை நேற்று கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டு வெளியில் துரத்துனீங்கல்லப்பா, பாருங்கப்பா யார் இந்த பணத்தை வாங்கினது வச்சது எடுத்துகிட்டு போகிறதுன்னு, இந்த பணத்தில் தான்ப்பா மயிலுக்கு சீர் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன், சீ நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, ஒரு சம்மந்தியோட கடையில் வேலை செஞ்சு சம்மந்தி பணத்தை எடுத்து, சீ நான் பழனி வேலை போய் தப்பாக நினச்சிட்டேனே, டேய் சரவணா இப்போவே பழனியை பார்க்கணும்டா அப்படின்னு சொல்ல, உடனே அப்புறம் சொல்கிறாரு சரவணன், அப்பா போகலாம்ப்பா, போய் மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு மாமாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம், அதுக்கு முன்னாடி ஒரு சில கொசு தொல்லைங்க தாங்க முடியலை, அடித்து துரத்திட்டு வரேன்ப்பா அப்படின்னு மாணிக்கத்தை போட்டு அடி அடின்னு அடிக்கிற சரவணன் மயிலையும் முதல்ல ரெண்டு பேர் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து கதவையும் கடைக்கதவையும் சாத்திட்டு பழனிவேலை பார்க்கறதுக்காக போகிறாங்க. பழனிவேலோ அங்கே மனசு வருத்தத்தில் அக்காவோட ஃபோட்டோவை எடுத்து வச்சு ஃபோனில் பார்த்துட்ருக்காரு. சின்ன வயசில் அக்காவும் நானும் இப்படியெல்லாம் இருந்திருக்கோம் பாருடா மாப்பிள்ள அப்படின்னு கதிர்கிட்டையும் காண்பிக்க, கதிரோ மாமா பரவாயில்ல மாமா, சும்மா அம்மாவையே நினச்சிட்டு இருக்காதீங்க, நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அங்கே கார் ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. பாண்டியனும் சரவணனும் வந்து வெளியில் நிற்க, உடனே மாமா அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்ல, மச்சான் ஏன் மச்சான் வாங்க உள்ள அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கதிரோ ஆமாம் இங்கேயும் வந்து இவர் ஏதாவது கஷ்டப்படுத்துறதுக்கு அவர் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்ல, உடனே கையெடுத்து கும்பிட்டு, டேய் பழனி என்னை மன்னிச்சிருடா, வாடா நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. உடனே கதிர் சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது, நீங்கள் வான்னு சொன்னால் வரணும், போன்னு சொன்னா போகணுமா, எங்கள் மாமா இனிமேல் இந்த கார் ஆஃபீஸோட ஓனர் அப்படின்னு கெத்தா சொல்கிறாரு கதிர்.